சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த அஜித்குமாரின் கொலை தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அந்த கேள்விகளுக்கு அரசு தரப்பில் ஒரு பதில் கூட இல்லை. அஜித்குமார் சிறுநீர் கழித்த அந்த தடயங்கள் இவற்றை எல்லாம் பாதுகாப்பதற்கு பதிலாக ஒரு கூடுதல் எஸ்பி, இதை விசாரணை செய்யக்கூடிய ஒரு கூடுதல் எஸ்பி காலையில் நீதித்துறை நடுவர் வருவதற்கு முன்பு முன்பாகவே அந்த இடத்திற்கு சென்று எல்லாவற்றையும் ஒரு கோணியில் வாரிக்கொண்டு சென்று விட்டார் என்று நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் திரு ஹென்றி டிஃபேன் அவர்கள் தெரிவித்த போது, இந்த வழக்கில் இந்த சிவகங்கையில் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உள்ளூரில் விசாரித்த போது இந்த தனிப்படையினர் எந்த விதமான சட்டங்களுக்கோ விதிகளுக்கோ உட்படாமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள். ஊரில் யாரை வேண்டுமானாலும் எடுத்து அவர்கள் தாக்குவார்கள். அஜித்குமார் செத்து போயிட்டதுனால தான் இந்த விஷயம் வெளியில வந்துச்சு. அஜித்குமார் சாகவில்லை என்றால் இந்த விஷயம் கடைசி வரை வெளியே வந்திருக்காது என்று சொன்னார்கள். சட்டப்பேரவையில் காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன், எனது அரசு அனுமதிக்காது என்று சட்டப்பேரவையில் பதிவு செய்தார். அது சட்டப்பேரவை குறிப்பில் ஏறி இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இந்த அஜித்குமாரின் கொலை தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அந்த கேள்விகளுக்கு அரசு தரப்பில் ஒரு பதில் கூட இல்லை. ஸ்பெஷல் டீம் அஜித்குமாரை பிக்கப் பண்ணி விசாரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லும்போது ஸ்பெஷல் டீமுக்கு இந்த பணியை உத்தரவிட்டது யார் என்ற கேள்வியை நீதிமன்றம் ஸ்பெசிஃபிக்காக எழுப்புகிறது. இல்லை சார், அவங்க ஸ்பெஷல் டீம் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லும்போது எப்படி அவர்களுக்கு தெரியும் யாரின் கீழ் அந்த தனிப்படை செயல்படுகிறது என்ற கேள்விக்கு அவர்களிடம் பதில் இல்லை. சார், அவங்க சோசியல் மீடியாவை பார்த்து இந்த நகை திருட்டை பா நகை திருட்டு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து சென்றார்கள் என்றால் எஃப்ஐஆர் இல்லாமல் ஒரு நபரை நீங்கள் எப்படி கைது செய்தீர்கள் என்ற கேள்வியை நீதிமன்றம் எழுப்புகிறது. அதே போல நேற்று சம்பவம் நடந்த இடத்தில் உடைந்து கிடந்த அந்த பைப்புகள், அஜித்குமார் சிறுநீர் கழித்த அந்த தடயங்கள் இவற்றை எல்லாம் பாதுகாப்பதற்கு பதிலாக ஒரு கூடுதல் எஸ்பி, இதை விசாரணை செய்யக்கூடிய ஒரு கூடுதல் எஸ்பி காலையில் நீதித்துறை நடுவர் வருவதற்கு முன்பு முன்பாகவே அந்த இடத்திற்கு சென்று எல்லாவற்றையும் ஒரு கோணியில் வாரிக்கொண்டு சென்று விட்டார் என்று நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் திரு ஹென்றி டிஃபேன் அவர்கள் தெரிவித்த போது, இந்த வழக்கில் தடயங்கள் அழிக்கப்பட்டு விடும், சிபிஐக்கு நாங்கள் மாற்றுகிறோம் என்பதை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் தெரிவித்த போது கூட சிபிஐ இந்த விசாரணையை கையில் எடுப்பதற்குள் தமிழக காவல்துறையினர் இந்த வழக்கில் தடயங்களை அழித்து விடுவார் என்ற சந்தேகம் நீதிமன்றத்திற்கு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் மதுரை மாவட்ட அமர்வு நீதிபதியை உடனடியாக இந்த வழக்கின் விசாரணையை உடனடியாக கையில் எடுங்கள் என்று சொல்லி இந்த தடயங்கள் அத்தனையையும் சேகரித்து மதுரை உயர் நீதிமன்றத்திற்குள் இந்த மதுரை மன்னிக்கணும் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் தடயங்களை வைத்திருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு காரணம், ஒரு குற்றத்தை செய்ததோடு இல்லாமல் அந்த குற்றத்தின் தடயங்களை அழிப்பதற்கான வேலையில் இந்த அரசும் காவல்துறையும் ஈடுபடுகிறது என்பதை நீதிமன்றம் உணர்ந்ததால் தான் மாவட்ட நீதிபதி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம்.
தனிப்படையெல்லாம் கலைப்பதற்கான நடவடிக்கையை டிஜிபி வந்து இப்போ உத்தரவிட்டிருக்காரு.
சற்று நேரத்துக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு செய்தியை வந்து கேரி பண்ணிருக்கோம். இதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இதெல்லாம் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். இது போன்ற தனிப்படைகள் இந்த சிவகங்கையில் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த உள்ளூரில் விசாரித்த போது இந்த தனிப்படையினர் எந்த விதமான சட்டங்களுக்கோ விதிகளுக்கோ உட்படாமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார்கள். ஊரில் யாரை வேண்டுமானாலும் எடுத்து அவர்கள் தாக்குவார்கள். அஜித்குமார் செத்து போயிட்டதுனால தான் இந்த விஷயம் வெளியில வந்துச்சு. அஜித்குமார் சாகவில்லை என்றால் இந்த விஷயம் கடைசி வரை வெளியே வந்திருக்காது என்று சொன்னார்கள். டிஜிபி அவர்கள் இந்த தனிப்படைகளை கலைத்து உத்தரவிட்டது என்பது வரவேற்க தகுந்த நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன். இதை முன்பே செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற தனிப்படைகள் எந்த விதமான கட்டுப்பாடுமின்றி எந்த அதிகாரிக்கு கீழ் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு பொறுப்பின்றி இந்த தனிப்படையினர் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருந்தார்கள். ஸோ ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தனிப்படையை கலைத்தது டிஜிபி எடுத்த சரியான நடவடிக்கை என்று தான் நான் பார்க்கிறேன். முதல்வரை காவல்துறையினர் மதிப்பதில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னையிலே செக்ரட்டரியேட் காலனி காவல் நிலையத்தில் விக்னேஷ் என்கிற விக்னா என்ற நபரை பிடித்து கொண்டு சென்று அடித்தே காவல் நிலையத்தினர் கொன்றிருக்கிறார்கள். பின்னாளில் அதை விசாரணை செய்த சிபிசிஐடி விசாரணையில் தெரிய வந்தது என்னவென்றால், சிசிடிவிற்கு சிசிடிவிக்கு கீழே வச்சு மிதிச்சிருக்காங்க இந்த கான்ஸ்டபிள்ஸ். ஸோ முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவையில், அப்போது சட்டப்பேரவை நடந்து கொண்டிருந்தது, முதல் நாள் முதல்வர் அவர்கள் அவருக்கு உணவு வாங்கி கொடுத்தோம், வாந்தி எடுத்து அவர் செத்துட்டாரு, அவர் கையில் கத்தி இருந்துச்சு, கத்தி எடுத்து குத்த வந்தார், அதனால அடிச்சாங்க என்பது போல அவர் சட்டப்பேரவையில் கூறுகிறார். மறுநாள் உடற்கூராய்வு அறிக்கை வந்ததும் உடலில் அந்த இறந்து போன விக்னாவின் உடலில் இருபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்தது என்பதை தெரிந்து கொண்டு இதே முதல்வர் சட்டப்பேரவையில் காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன், எனது அரசு அனுமதிக்காது என்று சட்டப்பேரவையில் பதிவு செய்தார். அது சட்டப்பேரவை குறிப்பில் ஏறி இருக்கிறது. அதற்கு பிறகு பதினைந்துக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் தமிழகத்தில் நடந்திருக்கிறது என்றால் முதல்வருடைய பேச்சை, முதல்வருடைய கட்டளையை ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி கூட மதிக்கவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வரவனை உள்ள ஒரு ஸ்டேஷன்ல வச்சு கொறடாவை வச்சு ஒரு அடி அசிஸ்டன்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு இருபது பேருக்கு மேல பல்ல புடுங்கியிருக்கான். அந்த அதிகாரிக்கு அந்த அதிகாரியை பணி இடைநீக்கம் செய்யாமல் அந்த அதிகாரிக்கு இன்னைக்கு பணி கொடுத்து வச்சிருக்கிற முதல்வர் தாங்க இந்த முதல்வர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.